ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ. நாம் இல்லாத போது உதவுவது nominee. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் யாருக்கு என்ன நடக்கும்னே தெரியலை. அதனால் nominee ரொம்ப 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 முக்கியம். சரி, நாமினினா என்ன, எதுக்காண்டி நம்ம nominee பண்ணணும்? இப்போ பேங்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்ச எல்லா பேங்கும் இப்போ nominee கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன nominee? சப்போஸ் எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என் அக்கௌண்ட்டில் உள்ள பணம் யாருக்கு போகணும்? இப்போ முன்னாடி வந்து நேம் தான் கேட்டாங்க, ஆதார் கார்டோட கேட்குறாங்க. ஏன்னா இந்தியாவில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேட்பாரற்று பேங்க்லேயும் இன்சூரன்ஸ்லேயும் பிஎஃப்லேயும் ஷேர் மார்க்கெட்லேயும் கிடக்கிற பணம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி. இந்த பணம் அப்படியே இருந்துச்சுன்னா நாட்டோட பொருளாதாரத்துக்கும் வளர்ச்சிக்கும் கஷ்டம். தன்னை நம்பி தன்னுடைய சேமிப்பை சேர்த்து வச்சுட்டு போன இறந்து போன நபருடைய குடும்பத்துக்கும் கஷ்டம். அதனால் இப்போ கவர்மெண்ட் வந்து பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஷேர் மார்க்கெட்லேருந்து எல்லாருக்குமே நாமினியை ஃபைல் பண்ண சொல்கிறாங்க. இப்போ இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது கூட nominee யாருன்னு தான் கேட்குறாங்க. ஏன்னா ஒருத்தவர் சம்பாரித்து சேர்த்து வச்ச பணத்தை யாருக்குமே தெரியாமல் விட்டுட்டு போகிறதுக்கு பதிலாக இந்த பணம் எனக்கு அப்புறம் இப்படி போகணும், சொல்லப்போனால் புரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தால் உயில், அந்த மாதிரி nominee விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுடைய குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. அதிகம் கவனிக்கப்படாத ஆனால் அவசியம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் nominee. சேமிப்பு, முதலீடு, இன்சூரன்ஸ் என்று எதை தொடங்கினாலும் நம் காலத்திற்கு பிறகு அந்த பணம் யாருக்கு என்பதை முறையாக எழுதி கொடுத்துவிட வேண்டும். nominee இல்லாத கணக்குகளில் இருந்து பணத்தை மீட்பது சிரமம். ஏன்னா இப்போ nominee கொடுத்துட்டாங்கன்னா ஈஸியாக நீங்கள் வாங்கிடலாம். இதுவே nominee இல்லாட்டி வாங்கலாம், ஆனால் கொஞ்சம் சிரமம். ரெண்டாயிரம் ஏன்னா இப்போ இப்போ nominee இருக்குன்னா பேங்க்லேருந்தே இப்போ உங்களை கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. சப்போஸ் nominee இல்லாட்டி எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க? அதுதான் டீட்டெயில். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரி கணக்கின்படி ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் கோடி வங்கிகளில் கேட்பார் இல்லாமல் உள்ளது. Mutual fund, share market, post office, P F P F scheme, chit fund, interest என பண விவகாரங்களில் இணையிடம் சொல்லி வைக்க வேண்டும். பெண்கள் எல்லாம் அவர் பார்த்துப்பார் என்று இருந்துவிடக்கூடாது. பின் நாட்களில் பெரும் சிக்கலாகிவிடும். இப்போ இந்த மீடி வீடியோ போட மெயின் மோட்டிவாக இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சம்பாதிக்கிறாங்கன்னா பாதி பேர் வீட்டில் அவர் பார்த்துப்பார், எனக்கு குடும்ப செலவுக்கு பண்ணுறாங்க, நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்களும் அவர் வீட்டுக்காரரே கொஞ்சம் கோகாரராக இருந்தால் அவர் எப்போ மைண்டு ரிலாக்ஸாக இருக்கோ அப்போ நம்மள்ட்ட எவ்வளோ சொத்து இருக்குது, நம்ம என்னென்ன கடன் வாங்கியிருக்கோம், யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்கணும், யார் யாருக்கு எவ்வளோ வரணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். எதிர்பாராத விதமாக ஏதாச்சும் ஒன்று ஆனதுக்கப்புறம் ஐயோ இவன் பத்து பேருக்கு கடன் கொடுத்துருப்பாரு, இல்லை பத்து பேர்கிட்ட கடன் வாங்கியிருப்பார், நூறு பேர் வந்து நிற்பான். கடன் வாங்கினவன் வந்து கொடுக்க மாட்டான், அவர் தரணும் இவர் தரணும்னு வந்து நிற்பான். அந்த மாதிரி நேரத்தில் ஒரு நோட்டு போட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு ஆள் பாதி ஆடை பாதிங்கிற மாதிரி கணவனும் மனைவியும் இணையாக இருப்பது தான் ஒரு வாழ்க்கை. அப்படி இருக்கும்போது மனைவிக்கு தெரியாமல் கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. அவங்களுடைய நாலேஜில் அவங்க, ஏன்னா இப்போ எல்லா பெண்களும் முட்டாள்னு சொல்ல முடியாது, எல்லாருமே த நம்மளோட அறிவாளி தான். ஆனால் நம்ம தான் நினச்சிக்கிறோம் பெண்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு. உடல் வலிமையில் வேணும்னா நம்ம அதிகமாக இருக்கலாம், ஆனால் மன வலிமையிலையும் பொறுமையிலையும் பெண்கள் சிறந்தவர்கள். அவங்கள்ட்ட நீங்கள் கேட்டு நம்மள்ட்ட எவ்வளோ சொத்து இருக்குது, அந்த சொத்தை நம்ம என்ன பண்ணலாம், அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலாம், ரிஸ்க் இல்லாத முதலீடு பண்ணலாம், இல்லை இவர் யார் யார்கிட்ட எவ்வளோ பணம் கொடுக்கலாம், யார்கிட்ட எவ்வளோ பணம் வாங்கலாம்னு நீங்கள் பேசி முடிச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். நாமினியை கரெக்டாக ஃபைல் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.